Welcome back to Tamil DTH official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Airtel DTH use பண்ணுற ஒரு நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்கள் வந்து கிட்ஸ் சேனல் பார்க்கும்போது உங்களுடைய ஆடியோ லாங்குவேஜ் வந்து ஸோ எப்படி வந்து ஈஸியாக நாமளே வந்து சேஞ்ச் பண்ணி பார்க்கக்கூடிய வசதி வந்து அந்த ஏர்டெல் டிஜிட்டல் டிவி ரிமோட்லேயே அந்த ஆப்ஷன்லேயே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நிறைய நண்பர்களுக்கு தெரியாது. நான் அதாவது பார்த்திங்க அப்படின்னா தெரியாத நண்பர்களுக்கு தான் நான் வந்து சொல்ல வந்திருக்கேன். ஸோ உங்களுடைய அதை பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிமோட் நீங்கள் வந்து கையில் எடுத்துகிட்டு நீங்கள் டேரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா அந்த கலர் கலர் பட்டன் இருக்கும், ஓகேங்களா. அந்த கலர் பட்டனில் லாஸ்ட்டாக இருக்கிற ப்ளூ பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து உங்களுடைய ஆடியோ லாங்குவேஜை ஈஸியாக நீங்களே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து பல விதமான ஆடியோ லாங்குவேஜ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த தகவல். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நல்லா ப்ரொமோட் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தமிழ் DTH official channel வழியாக நீங்கள் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான செய்திகளை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டு பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஆஃபரில் மிக மிக குறைந்த விலையில் DTH நீங்கள் வந்து ஈஸியாக நம்ம சேனல் வழியாக நீங்கள் வாங்கிக்கலாம். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Thank you.